ஒரு லேடி என்ன கேட்குறாங்க, I am 60-year-old diabetic woman. Can you please tell me what all supplements I should include, madam? Okay, நான் பேசிக்காக mental health, heart health, okay, emotional health, கொஞ்சம் லாஞ்சிட்டிவிட்டியோட ரொம்ப நாள் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறதோட எஃபெக்டிவாக வாழணும். ஓகே, சூப்பர் ஏஜர்ஸும்பாங்க. ஸோ நீங்கள் அது கால் எடுத்து வச்சுருக்கீங்க. ஸோ யூஸ்வலாக vitamin D first, magnesium, vitamin B complex, omega 3 fish oils. Okay, இல்லைன்னா ஒமேகா 3 வெஜிடபிள் இது எடுத்துக்கலாம். பட் எனிவே ஃபிஷ் சோர்ஸ், கடல்ல இருந்து உப்பை சாப்பிட்ற மாதிரி கடல்ல இருந்து கிடைக்கிற அந்த ஒமேகா 3யும் தயவு செய்து சாப்பிடுங்க. ஓகே, இதுக்கு மேலே மெலட்டோனின், அமைதி, cool, calm and oxidative stress, it's very powerful antioxidant melatonin. So இது எல்லாத்தையும் நான் ருட்டீனாக கொடுப்பேன். ஸோ இதையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். Okay, will flash the pictures, சாப்பிடுங்க. ஓகே, டயபெட்டிக் உமன். ஓகே, வர வர உங்கள் DIABETES லைஃப் ஸ்டைலை மாற்றுனீங்கன்னா walking and food reduction, okay, and கொஞ்சம் நல்ல கொழுப்புகள் சேர்ந்த உணவு, கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும், நார்ச்சத்து உள்ள காய்கறிகள், பழங்கள் சாப்பிடலாம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்போ ரீசண்டாக ஒன்று சொல்கிறாங்க, மாம்பழம் சாப்பிடலாம். என்ன ஆனந்தம்! ஆனால் முழுசா சாப்பிடணும். முழுசா சாப்பிடணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பழம் நீங்கள் தோலெல்லாம் வெட்டி போட்டுட்டு இந்த கொட்டையெல்லாம் தூக்கி வீசிட்டு நடுவில் உள்ள அதை மட்டும் சாப்பிடக்கூடாது. ஓகே, அதுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஹோல் ஃப்ரூட்டா அதை சாப்பிடும்போது, எஸ், இந்த மாங்காய் கொட்டையில கூட யூரோலித்தின் ஏன்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் நாங்கள் முன்னால் சுட்டு சாப்பிடுவோம். இப்போ சுட்டு குடு அப்படின்னா அதுக்கெல்லாம் எங்களுக்கு இப்போ வழியே கிடையாது அப்படின்ட்டு என்னோட குக்கு சொல்லிடுறாங்க. என்ன செய்ய, தணல்லாம் கிடையாது அப்படிங்காங்க. ஓகே, ஸோ அப்படியெல்லாம் சாப்பிட்டோன்னா மாம்பழத்தை சாப்பிட்டுக்கலாம், பலாப்பழத்தை சாப்பிட்டுக்கலாம். கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஹோல் ஃப்ரூட்டாக சாப்பிடும்போது குறையுதுன்னு சொல்கிறாங்க. So that's a good news. Okay.